வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இளங்கோ. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Win Vlogs. இந்த பதிவு பார்க்குற உங்களை எல்லாத்தையும் நம்மளுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் சேலம்ல இருந்து ஆச்சாங்குட்டப்பட்டி மஞ்சவாடி கணவாய் வழியாக அரூர், திருப்பத்தூர், ஊத்தங்கரை போய் பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ் வேல வாணியம்பாடி என்ற இடத்துல வந்து இது சந்திக்கக்கூடிய இந்த வழி தான். நம்ம இப்போது சரியாக எந்த இடத்துல போயிட்டுருக்கோம் அப்படின்னா, மஞ்சவாடி கணவாய் அந்த மலைப்பகுதி மேடு இருக்கு இல்லைங்களா, அந்த மேடை தாண்டி போயிட்டுருக்குறோம். இந்த வழி பாதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பாதையை வந்து அகலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் கோரிக்கை வைத்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன், இருசக்கர வண்டி கூட கீழே ஒதுங்கி போகிறதுக்கு இடம் கிடையாது. ஆமாம், நின்று வண்டி வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்க வந்தால் கூட நின்று ஒதுங்கி நின்று அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலைமை. இந்த இருபுறங்களும் புளிய மரங்கள், ஆலமரம், அரச மரம் அங்கங்கே இருக்கும். அப்புறம் நிறையா மரங்கள் நிறையா இருந்தது. அது எல்லாத்தையும் வெட்டி அகற்றிட்டு இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா சாலையை வந்து விரிவுபடுத்திகிட்டு இருக்காங்க. இந்த இடங்கள்ல வந்து இப்போ தான் மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி பாப்பிரெட்டிப்பட்டி அந்த பிரிவு ரோடு அது கொஞ்சம் முன்னாடி, அதுக்கப்புறம் அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரங்களை வெட்டிட்டு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நான்கு வழி அதாவது அகலப்பாதைக்கு தகுந்த மாதிரி ஜல்லியெல்லாம் கொட்டி ஓரளவுக்கு நல்லா நிரவி இருக்கிறாங்க. இந்த பகுதியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியில் இங்கே பாருங்கள், நடுவில் அந்த புளிய மரம் இருக்குது. இந்த மரங்களை இன்னும் எடுக்கல. அநேகமாக வரும் காலங்களில் சீக்கிரமாக எடுத்துகிட்டு அங்கே வேலையை ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த பாதையை அகலப்படுத்தும் பணிகள் தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்குது. மஞ்சவாடியில் இருந்து அந்த ஏ பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வரும் பார்த்தீங்களா, அந்த பள்ளிப்பட்டி வரைக்கும் சுமார் பதினேழு புள்ளி எட்டு கிலோமீட்டர், அதாவது இந்த இப்போ வேலை செய்கிற இந்த இடத்தினுடைய தூரம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரம் வந்து பார்த்திங்கன்னா இருவழியை நான்கு வழிச்சாலையாக மாற்றுறாங்க. ஏன்னா பள்ளிப்பட்டியிலேருந்து அரூர், ஊத்தங்கரை அந்த பக்கம் ஏற்கனவே முழு முழுமையாகவே நான்கு வழிச்சாலை முடிஞ்சிச்சு. அதில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த மஞ்சவாடி மேலே இருந்து இந்த ஏ பள்ளிப்பட்டிக்கு முன்னாடி வரைக்கும் பதினேழு புள்ளி எட்டு கிலோமீட்டர் சாலையை இப்போ அகலப்படுத்துகிற பணி நடந்து வந்துட்டுருக்கு. இந்த இடம் நீங்கள் பார்க்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இந்த இதுதான் இப்போ பழைய பாதை. அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை ஒட்டி இப்போ இது சமன் பண்ணுவாங்க. அதாவது நெடுஞ்சாலை நான்கு வழி பாதை, அதே மாதிரி பெரிய நேஷ்னல் ஹைவேஸ் வந்து அவங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா மேடு பள்ளங்களை வந்து கம்மி பண்ணிடுவாங்க. அதாவது மேடு பள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா அதை சமன் செய்து பாதையை வந்து சமன்படுத்துவாங்க. அதே மாதிரி வளைவுகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அந்த வளைவுகளை முடிந்த வரைக்கும் நேராக்கி எளிதில் போகிற மாதிரி ப பண்ணுவாங்க. அதாவது அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று விபத்துக்களை வந்து குறைக்க உதவும், இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எரிபொருள் சிக்கனத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இது ரெண்டுக்குமே அது அந்த மேடு பள்ளத்தை வந்து சமன் செய்கிறது, வளைவுகளை நேராக்கி வண்டி அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காரணங்கள், நேரடியாக இந்த காரணங்கள் இருக்குது, மறைமுகமாகவும் நிறைய காரணங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வருவோம். இந்த நான்கு வழிச்சாலை அகலப்பணிகள் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது, அதாவது ஒரு சதவீத விழுக்காடு சொன்னோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ஐம்பது விழுக்காடு கிட்ட முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது சரியாக நம்மளால் சொல்ல முடியாது. இந்த பாருங்கள், இது எல்லாமே இடதுபுறம் வந்து முழுக்க முழுக்க வனப்பகுதி தான். இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இன்னும் வேலை ஆரம்பிக்கல. அதான் மரங்களை மட்டும் வெட்டி அகற்றி இருக்கிறாங்க. இனிமே தான் வந்து சமன் செய்து மண்ணெல்லாம் நிரவி அதுக்கப்புறம் வந்து ஜல்லியெல்லாம் கொட்டி வேலையை ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், வண்டி போகும்போது எவ்வளோ டெரராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த லாரிக்காரன் ரோட்லேயே நிறுத்தியிருக்கான். டூ வீலர் போ ஒதுங்க கீழே இடம் இல்லை. பஸ்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே எழுந்திரிச்சு போகுது. ரோடும் சரியில்லை. இந்த இடதுபுறம் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்கும். அந்த ஏரிக்கு முன்னாடி இருக்கிறது தான் அந்த வீடுகள் எல்லாமே. ஒருவேளை இது ஆக்கிரமிப்பா என்னன்றது தெரியல உங்களுக்கு. தெரியுதா? இந்த வீடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ஆக்கிரமிப்பாக தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது. அப்புறம் அந்த கரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஏரிக்கரை. இந்த வீடே கிட்டத்தட்ட அந்த ஏரிக்கரைக்கு முன்னாடி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரோடு போடுவாங்க. பாருங்கள், பழைய ரோடு எந்த அளவுக்கு மிக மோசமான நிலையில் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் எப்படி நம்ம பயணித்தோம் பாருங்கள். ரொம்ப கடினமான ஒரு நிலை இல்லைங்களா? யோசிச்சு பார்த்தா நமக்கு அப்பா எப்படியான மேடு பள்ளம். நம்மளுடைய வண்டியில் போகும்போது அந்த பதிவு எடுக்கும்போது நமக்கே வந்து நிறைய இடங்கள்ல வந்து வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி. இப்போ இந்த ப இந்த நான்கு வழி பாதை வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் துவக்கப்பட்டு இது பணி என்னைக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உள்ள இதை பணிகளை முடிஞ்சு முழு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு உத்தேச அடிப்படையில் சொல்லிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அங்கே பலகை பெயர், அதாவது அந்த விவரங்கள் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதில் அப்படி தான் பதிவு போட்டிருந்தது. அது பார்த்தேன். ஆனால் இது இந்த வழி எந்த அளவுக்கு விரைவாக நடந்து முடிக்க முடியுமோ முடிச்சிருவாங்க. இப்போ நம்ம அந்த மஞ்சவாடின்ற இடத்துக்கு மேலே தான் இருக்கிறோம் ஒரு இடத்துல. இந்த இடத்துல பாருங்கள், அதாவது நான்கு வழி, இந்த இருவழி பக பழசாக பழைய பாதையை வந்து இது பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் போட்டாங்க. ஒரு பகுதியில் ஜல்லி கொட்டி நிறைய மேடு பண்ணிட்டாங்க. அந்தாண்ட வண்டிங்க போகுதுங்களா, அது வந்து இன்னொரு பாதை. அதாவது இதுக்கு நடுவில் ஒரு அந்த செடியெல்லாம் வைக்கிற மாதிரி திட்டு கட்டுவாங்க. வலதுபுறம் இடதுபுறம் இல்லைங்களா, இது வந்து பார்த்துருக்கிறது இடதுபுறம். வலதுபுறத்தில் இனிமேல் தான் வந்து ஜல்லி கொட்டி நிறவுவாங்க. அதில் தான் அந்த இருக்க சின்ன இடத்துல தான் வண்டிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்குது. எந்த அளவுக்கு மெதுவாக போகுது அப்படின்னு பாருங்கள். மக்களே, நீங்கள் இந்த வழியில் பயணிச்சிங்க அப்படின்னா மிகவும் பாதுகாப்போடும் மிகுந்த எச்சரிக்கையோடும் பயணம் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரத்தில் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல இன்னும் கவனமாக வந்து வந்து உங்களுடைய வண்டிகளை இயக்குங்க. ஏன் அப்படின்னா நானே இந்த வழியில் இந்த பதிவு எடுத்து பகலில் நான் எடுத்துக்கிட்டு என்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு இரவு திரும்ப இந்த வழியாக தான் வந்தேன். வரும்பொழுது எதிரில் வர வண்டிங்களுடைய முகப்பு, அதாவது ஹெட்லைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது தெரியாதனால என்னுடைய ஹெல்மெட் கண்ணாடியை தூக்கி போட் தூக்கி மேலே விட்டுட்டு வந்தேன். வரும்போது ஒரு வண்டு வண்டோ பூச்சின்னு நினைக்கிறேன், நல்லா கண்ணில் அடித்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா கண் ஊற்றிக்கிட்டே வழியில் நான் வந்து ரொம்ப கடினமான ஒரு நிலையில் இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியில் இரவு நேரங்களில் பயணிக்கும் போது மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையோடு பயணம் செய்யுங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். பார்க்கலாம். இந்த இடம் கிட்டத்தட்ட நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா பாப்பிரெட்டிப்பட்டிக்கு கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த இடத்துலையும் பாருங்கள் நிரவி வச்சுருக்கிறாங்க. இன்னும் வந்து மண் கொட்டி ஜல்லி எல்லாம் போட்டு வரும் காலங்களில் தான் நிரப்புவாங்க. இந்த பாதை வரக்கூடிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து இந்த யோசிக்கணும். ஏற்கனவே இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அயோத்தியாப்பட்டினம், சேலம் அயோத்தியாப்பட்டினம்லேருந்து அந்த அரூருக்கு வெளியே போயிட்டு எட்டு வழிச்சாலை வர்ற மாதிரியான ஒரு திட்டம் வந்து ஏற்கனவே சொன்னாங்க. அது வந்து நிறையா காரணங்கள், அதாவது இயற்கையை நிறையா அழிக்க வேண்டிய சூழல் இருக்கிறதுனால பொதுமக்கள், அதுக்கப்புறம் நிறையா அரசியல் கட்சிகள் இப்படி எல்லாமே எதிர்த்ததுனால அதை அதை வந்து அப்படியே ஒத்தி வச்சிட்டாங்க. ஆனால் தற்போது இருக்கிற தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தேவைப்பட்டால் நாங்கள் அதை எட்டு வழிச்சாலையும் கொண்டு வருவோம் அப்படின்ற விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது எனக்கு நமக்கு தெரியல. ஆனால் அந்த எட்டு வழிச்சாலைக்கு மாற்றுன்னு சொல்ல முடியாது. அது வந்தாலும் வரலைனாலும் இந்த வழியில் இந்த இருவழி பாதையை நான்கு வழியாக பார்த்த மாற்றப்படுகிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து வந்து எளிமையாக இன்னும் கொஞ்சம் எளிமையாக பண்ணலாம். ஆமாம், தற்பொழுது நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோட்டு கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், பெரிய ஒரு அரச மரம் ஆலமரமோ ஏதோ ஒன்று இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு வாய்க்கால் போகும் ஆறு மாதிரி. அந்த ஆற்றுக்கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க. இப்படி பாலம் ஒன்று வந்து அமைச்சிட்ருக்காங்க. ஏதோ இடதுபுறம் போனால் பாப்பிரெட்டிப்பட்டி. இந்த இடத்துலையும் பாருங்கள், நம்ம பிரிவு ரோட்டிலேருந்து இந்த பக்கம் நல்லாவே அகலம் பண்ணிட்டாங்க. பாருங்கள், இது பழைய பாதை, இது இன்னும் ஜல்லி கொட்டி இன்னும் மேடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடதுபுறம் ஜல்லி எல்லாம் கொட்டி இருக்கிறாங்க. இனி வரும் காலங்களில் அதையும் வந்து தார் ஊற்றி கொஞ்சம் இது அதை சமன்படுத்தி நல்லா ரோ பாதை போகிற மாதிரி போடுவாங்க. கூடிய விரைவில் அதனுடைய அப்டேட்டும் நான் கொடுக்குறேன். நம்மளோட இணைந்து நம்மளோட தொடர்ந்து பயணிங்க. நம்ம மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அடுத்த இந்த பாதையினை பற்றினா அடுத்த பதிவு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனல் நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம். நிறையா ஏதாவது இந்த மாதிரி சாலை பணிகள் நடக்கிறது, இதுக்கப்புறம் சுற்றுலா தலங்களுக்கு போகிறது நம்ம நிறையா போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி நிறைய பதிவுகளுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர்றதுக்காக நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காத அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆமாம், பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாதை போட்டாங்க, தெரியுதுங்களா? இப்போ நம்ம பயணித்து நம்ம வண்டி போயிட்டுருக்கிற பாதை வந்து பார்த்திங்கன்னா தார் சாலை போட்டாங்க. ஆனால் அது வந்து நிறையா அந்த மண் சேரெல்லாம் டயர்லேருந்து போகிறதுனால அந்த கருப்பாகிறது வந்து கலர் மங்கிருச்சு. அதனால நமக்கு தெரியாது. பாருங்கள், இது வந்து தார் ரோடு தான். இது இருவழி பாதை. இங்கிறதுனால இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இடதுபுறம் வந்து தார் சாலை அமைச்சிட்டாங்க. வலதுபுறத்தில் பாருங்கள், இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல ஜல்லி கொட்டி நிரவி இருக்காங்க. இந்த வலதுபுறத்தில் இடதுபுறம் நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த தார் சாலையும் இதுவும் கிட்டத்தட்ட சமனாக ஆகும், சரிங்களா? இன்னும் வர காலங்களில் இது ரெண்டையும் வந்து கொட்டி இந்தாண்ட தா இடதுபுறத்தில் தார் ஊற்றி சமன் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இதையும் பண்ணுவாங்க. ஆமாம், அது பண்ணும்பொழுது நான் இன்னும் தகவல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து இந்த வார நிலைமை. அதாவது இது நான் எப்போ எடுத்தேன், ஜூலை மூன்றாம் தேதி நம்ம எடுத்த பதிவு இது. ஜூலை மூன்றாம் தேதி இந்த பணிகள் எல்லாம் நடந்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், இது வந்து பிரிவு, அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி இருக்குங்களா, அதை தாண்டி அந்த பக்கம் போகிற வழி. இந்த இடத்துல பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் அதே மாதிரி நல்லா நிரவி வச்சுருக்கிறாங்க. நல்லா மண்ணெல்லாம் கொட்டி ஜல்லியெல்லாம் போட்டு நிரவி இருக்காங்க. இது பழைய பாதை. இந்த பக்கம் இன்னும் தார் சாலை, புது தார் சாலை போடலை. பழைய தார் சாலையில் தான் நம்ம வந்து பயணிச்சிட்ருக்கோம். வலதுபுறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிரவி இருக்கிறாங்க. மண்ணெல்லாம் கொட்டி நிரவி ஜல்லியெல்லாம் கொஞ்சம் இனி தான் கொட்டி இனிமே மேடு பண்ணுவாங்க. ஆமாம் மக்களே, இந்த அரூர் போகக்கூடிய இந்த பாதை கூடிய விரைவில் பணிகளெல்லாம் முடிப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த வழியில் நீங்கள் பகல் நேரத்தில் பயணிச்சிங்கனாலும் மிகுந்த எச்சரிக்கையாக பயணம் செய்யுங்க. இரவு நேரத்தில் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையோடு பயணம் செய்யுங்க. அதே போல் சேலமில் இருந்தோ இல்லை இந்த பக்கம் இருந்து நீங்கள் சென்னைக்கு போகிறதுக்காக இந்த ஷார்ட் இந்த ரூட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா பயன்படுத்துங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் சாலை பணிகள் நடந்துகிட்ருக்கு, கொஞ்சம் உங்களுக்கு வந்து நிறையவே நேரங்கள் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் வந்து உளுந்தூர்பேட்டை போய் போகிற மாதிரி இருந்தாலும் போயிருங்க. இல்லை அப்படின்னா கிருஷ்ணகிரி போய் பைபாஸில் போகிற மாதிரி இருந்தால் கூட போங்க. இது வந்து எனக்கு முழுசாக எப்படின்றது சொல்ல தெரியல. ஆனாலும் ஒரு சின்ன ஆலோசனை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த இதில் இந்த இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கிற பகுதிகளை நீங்கள் கடந்து போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆமாம், அதே மாதிரி ஏதோ ஒரு அவசர வேலையாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நேரம் நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். ஆமாம், இருந்தாலும் உங்களுடைய நேரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வழியில் பயணிங்க. ஆமாம், உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் முடி. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருபாகமும் தார் சாலை அமைச்சிட்டாங்க, தெரியுதுங்களா? நடுவில் வந்து அந்த செடியெல்லாம் வைக்கிற அந்த திட்டு மாதிரி கட்டுவாங்க இல்லைங்களா? ஆமாம், அந்த திட்டு கட்டினாங்கன்னா கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிருச்சு. பாருங்கள், வண்டி எந்த அளவுக்கு வேகமாக போகுது. அந்த ஆ அந்த கொஞ்சம் தூரம் போட்டாங்க, இந்த பக்கம் பாருங்க இன்னும் தார் போடாமல் இருக்கிறாங்க. ஆமாம் மக்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை பற்றின முழு அதாவது அடுத்த கட்ட அப்டேட்டுக்காக நம்ம சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடத்துலையுமே நான்கு வழிச்சாலை போட்டாங்க. நடுவில் அந்த பூச்செடி வச்சு ஒரு திட்டு மாதிரி கட்டுவாங்க இல்லைங்களா, அது கட்டினாங்க அப்படின்னா இந்த பகுதியில் நான்கு வழிச்சாலை கிட்டத்தட்ட தயாராகிடும். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிற இடம் ஏ பள்ளிப்பட்டி அப்படின்ற இடம். இந்த பள்ளிப்பட்டியிலேருந்து ஏற்கனவே நான்கு வழிச்சாலை போட்டு அதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆமாம் மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. தொடர்ந்து இது போல் பயனுள்ள தகவல்களை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.